ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. உங்க மொபைல் தேடி புதிய rasi palangal தினந்தோறும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினோராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. குரு, சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் பதினோராம் இடத்துல ஒன்றாக இணைந்து இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றித்தர காத்திருக்குங்க. எனவே பெரிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய நெளிவு சுழிவுகளை நீங்கள் கற்றறியக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீங்க. உங்களது வியாபார ரீதியாகவும் சரி அல்லது தொழில் ரீதியாக மட்டுமல்ல உங்களது உத்தியோக பணிகள் ரீதியாகவும் சரிங்க, உங்களுடைய பணிகள் நிமித்தமான சில முக்கியமான நெளிவு சுழிவுகளை நீங்கள் கற்றறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றகரமான நல்ல ஒரு பாதையை உருவாக்குவதற்கான பிளானை வந்து நீங்க திட்டமிட முடியும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் உங்க வியாபாரத்தில் ஏற்படுறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உங்கள் தொழிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அனைத்து விதமான வியாபாரத்திலும் உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வகையில நல்ல தன லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். எனவே உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை டெக்னிக்காக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால நீங்கள் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. ஆடம்பரமான செலவுகள்லாம் செய்யாமல் நீங்களே உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஆனாலும் சில வித்தியாசமான பொருட்கள் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை தவிர்க்க முடியாதுங்க. எந்த பொருள் வாங்கினாலும் சரி அது உங்களுக்கு தேவையாங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு நீங்கள் வாங்குறது நல்லது. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். உங்களது ஹையர் எஜுகேஷன் எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாங்கிற மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நினைத்து நீங்கள் வந்து நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு சுலபமாக காரியங்களை முடிக்க முடியுங்க. மேலும் வேகமாகவும் முடிக்க முடியும். எனவே மிகப்பெரிய விஷயமாக நீங்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து இன்னைக்கு நீங்க செயல்பாடுகளை நீங்க செய்து மிகச்சிறப்பான சுலபமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்றதுனால இன்னைக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாள் சொல்லலாங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் வந்து என்ன யோசிக்கிறீங்களோ அதை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்த எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னேற்றம் வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையில அமைதி பெறுங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிறது. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு மட்டுமல்ல, அண்டை வீட்டாருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எனவே அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய புதிய ஐடியாக்கள் உதயமாகும். சிந்தனை வளம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களும் வந்து ஆடம்பரமாக வாழக்கூடாதுங்கிற ஒரு முடிவை வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க எதிர்காலம் செக்யூர்டாக மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது குறித்த வழக்குகளை இப்போ சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த முடியும். அதுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. உங்க திறமையை முழுமையாக வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே தானாக கூடிவிடும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். எனவே இன்றைய தினம் கல்வி வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்க உங்க சிந்தனை வளத்தினால சிறப்பான நல்ல முடிவுகள் எடுத்து நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே சரியான திட்டமிடலை மேற்கொண்டு உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். சில ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து உங்களுக்கு வந்து நேரில் வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் தந்து உங்க மன அமைதியை சிறப்பாக மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் ஆன்மீகவாதிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன சுற்றுலா ஏற்பாடு செய்து கொள்ளலாங்க. உங்க மனக்குறந்த காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக் நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்க பழைய மதிப்புமிக்க நினைவுகளை நீங்கள் மீண்டும் வந்து கொண்டு வர முடியும். அது உங்களுக்கு காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த இனிமையை கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. எனவே இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கிறதுனால நீங்க வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நபர் போல ஒரு உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து கூட சில முக்கியமான அழைப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். புதிதாக நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உண்மையான காதல் என்ன இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. எனவே நீங்கள் மிகச்சிறப்பான வகையில சண்டை இல்லாத ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்க வந்து கிடைக்கப் பெறுவீங்க. சின்ன சின்ன அந்யோன்யமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் அற்புதமான காதல் உணர்வுகளை நீங்கள் பெற முடியும். இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யோசித்து செயல்படுங்கள். கடவுள் இறை வழிபாடுகள் செய்து இன்றைய தினம் வந்து நீங்க நிறைய பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். ஆனா நீங்க மத்தவங்களை நம்பக்கூடாதுங்க. உங்க வேலைகளை முடிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையே பயன்படுத்த வேண்டும். நீங்க உங்களையே நம்பி உங்க வேலைகள் எல்லாத்தையும் நீங்களே பண்றது நல்லது நண்பர்களே. மத்தவங்களை நம்பி கொடுத்தீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சில சங்கடங்கள் தான் வரலாம். அதனால யாரையுமே எதையுமே நம்பி நீங்க வந்து செயல்படக்கூடாது. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. அதனால நட்புறவுகள் கூட பகைமையாக மாறலாங்க. எந்த விதமான நட்புடன் பழகும் போதும் கொஞ்சம் நீங்க நிதானித்து பொறுமையோடு செயல்படுங்க.
அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு உழைப்பு வந்து அதிகமாக போட்டாலும் உங்களுக்கு சின்ன சின்ன திருப்தி இல்லாத சூழல் கூட ஏற்படலாங்க. இருந்தாலும் உங்களுக்கான பாராட்டுதலுக்கு குறைவு இருக்காதுங்க. நல்ல கெத்தான சூழல் அமைய பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிதானித்து செயல்படுங்கள். இறை வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு உயர்கல்வி குறித்த சிந்தனைகளாக மேம்படக்கூடிய நல்ல ஆதரவு பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். முக்கியமான மன தெளிவு ஏற்படுங்க. சில நல்ல புரிதலை உங்க வியாபார ரீதியாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மாணவர்களுக்கு உங்களுக்கு உயர்கல்வி குறித்த நல்ல ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க, பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுவீங்க. ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. அந்த மாதிரி சிந்தனைகளை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. நிறைய புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வித்தியாசமான சில பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வம் ஏற்படுங்க. உங்க பட்ஜெட்டை பொறுத்து நீங்க வந்து செலவு பண்றது ரொம்ப முக்கியம். தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்க, தேவையில்லாத பொருட்களை வாங்க வேண்டாம். இன்றைய தினம் சிற்றின்பம் சம்பந்தமான செயல்பாடுகளில் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உருவாகும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்துல முக்கியமான சில டெக்னிக்லாம் நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல முன்னேற்ற பாதையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாரும் கூட இன்னைக்கு கிடைக்கிறதுனால உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள், சிந்தனை வளம் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.